நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி savukku shankar சவுக்கு சங்கரை பற்றி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. என்னைய கேட்டால் பாவம், அவ்வளோதான். ஏன்னா பல பேரினுடைய, அதாவது ஒருத்தரை நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க, ஒருத்தரை வந்து எதிரி ஆக்கிக்கிறீங்க அப்படின்னா அதுலேயே கஷ்டம். அதையே மீறி மேலே வர்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் படுற பாட்டெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம ஒரு ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஆளை டார்கெட் பண்ணாலே நமக்கு இத்தனை வசவுகளும் இத்தனை ட்ரோல்ஸும் இத்தனை பிரச்சனைகளும் வந்துக்கிட்டு இருக்குது. இவர் பார்த்திங்க அப்படின்னா சண்டை போடாத ஏரியாவே இல்லைன்ற மாதிரி எல்லா இடத்துலையும் போய் சண்டை போட்டார். இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்காம, சரி கட்சிகள் மட்டும் இல்லாமல் குற்றவாளிகளையும் வந்து டார்கெட் பண்ணி அவங்க மேலேயும் பிரச்சனை பண்ணி, சரி குற்றவாளிகள் மேலே தான் இல்லைன்னா ஆஃபீஸர்ஸ் அதிகாரிகளையும், போலீஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், ஒரு கவர்மெண்ட்டில் இருக்கிற வேலை பார்க்குற அதிகாரிகளாக இருக்கட்டும்னு எல்லா இடத்துலையும் வந்து வாயை கொடுத்து சண்டை போட்டு, சரி என்னதான் இருந்தாலும் மனுஷன் பாவம் தான், ஏதோ ஒரு வகையில் வந்து தான் வந்து பெரிய ஆளாகணுன்ற ஒரு நோக்கம், தன்னால் எல்லாத்தையும் சாதிக்க முடிஞ்சிடும், தான் கண்ட்ரோலில் தான் எல்லாமே அப்படின்ற ஒரு எண்ணம், அதெல்லாம் அந்த ஒரு எண்ணம் தான் சேர்த்து அவரை இந்த மாதிரி இப்போ ஆக்கிருச்சோ அப்படின்ற மாதிரி நினைக்க தோணுது. சரி என்ன தான் ஆயிருக்கு என்ன ஏதுன்றதை பற்றி லைட்டாக பார்க்கலாம். ஏன்னா நமக்கும் அவருக்குமே ஒரு சின்ன பேண்டர் நடந்திருக்கு. பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி ரொம்ப தரக்குறைவாக பேசும்பொழுது நம்ம இறங்கி அவர் கூட சண்டை போட்டு கடைசியில் பார்த்திங்க அப்படின்னா இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி கடைசியில் நம்ம ஒதுங்கிட்டோம், மியூச்சுவலாகவே ஒதுங்கினோம். அதுதான் உண்மை. இப்படி நமக்கும் அவருக்குமான ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அதுக்கப்புறம் சரி நம்ம என்ன தான் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அவரை சுற்றி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நேற்று கோபாலகிருஷ்ணன் அவருடைய பேட்டி, அதாவது அவருடைய லீகல் அட்வைசர் சவுக்கு அவருடைய லீகல் அட்வைசர் கோபாலகிருஷ்ணனுடைய பேட்டியை பார்த்தோன்னே உண்மையிலே பாவம் மனுஷனை பொழக்கிறானுங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. என்னென்னா 10 பேர் கொண்ட கும்பல், அதாவது போலீஸ் ஏவப்பட்டு 10 பேர் கொண்ட கும்பல் வந்து சவுக்கு அடித்ததாகவும் பைப்பில் வந்து துணியை கட்டி அடித்ததாகவும் நேற்று வந்து கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து வெளியில் வந்து சொல்கிறாரு. சவுக்கு உயிரோடு வர்றதே கஷ்டம் அப்படின்ற அளவுக்கு ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்குது. அவருமே நேற்று கிட்டத்தட்ட அவர் உயிரோடு வெளியில் கொண்டு வர்றதே பெரிய சிக்கல் அப்படின்ற அளவுக்குலாம் பேசுகிறாங்க. என்னன்னு தெரியல. அவருடைய கை உடைக்கப்பட்டு கை எலும்பு ஃப்ராக்சர் ஆகிருக்கு அப்படின்றத வந்து நேற்று கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் வந்து மெடிக்கல் காலேஜில் உள்ள ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணும் பொழுது, அதாவது சவுக்கை தேனியிலேருந்து கைது பண்ணி கொண்டு வரும்பொழுது திருப்பூர் பக்கத்தில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கோயம்புத்தூரில் உள்ள ரெண்டு இடத்துல ஆக்சிடெண்ட் ஆன உடனே பக்கத்தில் ஃபஸ்ட் எய்ட் கொடுக்கும் பொழுதும் அவருடைய உடம்பு செக் பண்ணும் பொழுது வாய் பக்கத்தில் லைட்டாக அடிபட்டிருக்கிறதாகவும், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கோயம்புத்தூர் காலேஜ் ஹாஸ்பிட்டலையும் போயிட்டு செக் பண்ணும் பொழுதும் ஒன்றும் ஆகலை, பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் சவுக்கு வந்து மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கே கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரோட கை உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அழுதாரு அப்படின்றது நேற்று இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. கை உடஞ்சிருக்குன்ற இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய லீகல் அட்வைசர் கோபாலகிருஷ்ணனே வந்து எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்களே கன்ஃபார்ம் பண்ணுறாரு. இப்படியா நேற்று பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கு அப்புறம் சரி ஏன் இப்படி சிக்கினார், என்ன ஏது, தேனியிலேருந்து ஏன் இங்கே கூட்டு வர முடியும் அப்படிங்கும்போது ஒரு ரெண்டு உண்மைகள் நமக்கு தெரிய வந்தது. நம்ம சரி தோண்டி துருவோம், இது வரைக்கும் நம்ம அவரை எதுக்கு பார்க்க போகிறோம், அவருக்கு நமக்கு என்ன சம்மந்தமே இல்லையே, சரி இந்த விஷயத்துக்கு அப்புறம் நோண்டுவோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இப்போ வந்து தரவுகளை உண்மையாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கொஞ்சம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். உடனே தரவுகளை அள்ளி கொடுக்குறதுல முந்தி கொடுக்குறதுல புள்ளிலாம் சொல்லலை, என்ன பெஸ்ட்டாக நம்ம கொடுக்க முடியுமோ அதை நம்ம கொடுக்கறதுக்கான நம்மளுடைய வேலைகளை யார் மூலியமாக பார்க்கலாம் என்ன ஏதுன்னு கொஞ்சம் அதற்கான வீச்சு நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அப்படிங்கும்பொழுது சரி என்ன ஒரு இரண்டு உண்மைகள் இது வரைக்கும் வெளிவராத உண்மைகள் நம்ம வந்து டாட் மூலமாக வெளியே கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி வேறு கோணங்களில் அலசும் பொழுது ரெண்டு உண்மைகள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் எங்கேருந்து ஆரம்பிக்குது பார்த்தீங்க அப்படின்னா, ஃபெலிக்ஸ் ஏற்கனவே ஃபெலிக்ஸ் சவுக்கு அப்படின்னு சொல்லி மாறி மாறி அவங்க அப்போ இருந்தே சவுக்கை ஃபேமஸ் பண்ணி விட்டது ஃபெலிக்ஸு, ஃபெலிக்ஸை ஃபேமஸ் பண்ணி விட்டது சவுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு ஒரு ஒரு பாண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு பேட்டியில் அவர் கொடுத்த அந்த ஒரு பேட்டியின் பொழுது அவர் வந்து சகட்டு மேனிக்கு பெண் அதிகாரிகளை, பெண் காவல் அதிகாரிகளை பற்றி ரொம்ப தரக்குறைவாகவும் ரொம்ப அவங்களுடைய அந்த மானபங்கம் ஏறக்குறைய மானபங்கப்படுத்துகிற அளவுக்கு பேசிடுவார். ரொம்ப நமக்கே வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலேருந்து கஷ்டப்பட்டு ஒரு எஸ்ஐயாக ஒரு கான்ஸ்டபிளாகவும் ஆகிற ஒரு பெண்கள் வந்து அவங்க பெண்கள் அவங்க வந்து இவருடைய டார்கெட்டாக இருக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து வேலை பார்க்குற ஒரு அதிகாரி வந்து இவருடைய டார்கெட்டாக இருக்கிறாங்கன்றதுனால அவங்கள எல்லாமே வந்து இந்த வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும்னு சவுக்கு நினச்சிருக்கக்கூடாது. அது அவர் பண்ணது முதல் தப்பு. அதை யாருமே நியாயப்படுத்த முடியாது. பெண்களை பேசும்பொழுது என்றைக்குமே வந்து தரக்குறைவாக பேசக்கூடாது. என்றைக்குமே வந்து இதெல்லாம் வந்து அப்பா அம்மா சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். ரெண்டாவது வந்து சமூகம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறது. இது தெரியாமல் சவுக்கு இவ்வளோ நாள் இருந்திருக்காருன்றது தான் வந்து ஒரு தவறு. ஸோ சுகன்யான்னு ஒரு காவல் அதிகாரி, ஒரு எஸ்ஐ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சவுக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சவுக்கு மேலே அவங்க வந்து கோயம்புத்தூர் சரகத்தை சேர்ந்தவங்க, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ சவுக்கை தேடி ஒரு கூட்டம் வருது. அவர் பார்த்தா தேனியில் இருக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது தேனியில் போய் அவரை தூக்கிட்டு வராங்க. இதுதான் உண்மை. இந்த கேஸின் அடிப்படையில் தான் தூக்குறாங்க, வேறு எந்த கேஸும் கிடையாது. கஞ்சா கேஸு அது இது அதெல்லாம் பொய். அங்கே போன இடத்துல கஞ்சா கேஸும் அவரே மேபி ஒரு வேளை அவர் வந்து கஞ்சா கன்சியூம் பண்ணுறவராக இருந்திருக்கலாமோ என்னவோ தெரியல. பட் ஆனால் அவர் வந்து ஒரு செயின் ஸ்மோக்கர், அது எல்லாத்துக்கும் தெரியும். கஞ்சா கன்சியூம் பண்ணுறவர் கன்சியூம் பண்ணியிருந்திருக்கலாம். கஞ்சா அடிச்சிட்டு இருக்கும் பொழுது கஞ்சா அடிக்கிறது தப்பு, அடிச்சிருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அவங்கள வந்து உள்ள தூக்கி போடலாம் அப்படின்றதுனால ஒரு வேளை வந்து அது வந்து ஒரு இணை கேஸாக ஆயிருக்கலாமே ஒழிய எனக்கு தெரியும் இப்போ வரைக்கும் ஒரு வேளை கஞ்சா சம்மந்தப்பட்ட எந்த கேஸும் போட்ட மாதிரியான தரவுகளின் அடிப்படையில் எதுவுமே இல்லை. அந்த பெண் சுகன்யான்ற அவங்க அந்த எஸ்ஐ கொடுத்த அந்த கேஸ் தான் வந்து இந்த கேஸு. அவங்கள ஆட்டோமேட்டிக்காக தேனியில் போய் அவரை தூக்கிட்டு நேராக கோயம்புத்தூர் போகிறாங்க. கோயம்புத்தூர் போனால் ஒரு ஷாக் என்னென்னா, கோயம்புத்தூரில் உள்ள சென்ட்ரல் பிரசனுடைய தலைவர், அதாவது சென்ட்ரல் பிரசனுடைய கண்ட்ரோலர் பார்த்திங்க அப்படின்னா செந்தில்குமார்னு, இவர் தான் வந்து சவுக்கு இதுக்கு முன்னாடி அரெஸ்ட் ஆகியிருக்கும்போது கடலூர் சென்ட்ரல் ஜெயிலையும் வந்து இவர் தான் வந்து கண்ட்ரோலராக இருந்திருக்காரு செந்தில்குமார்ன்றவர். செந்தில்குமாருக்கும் சவுக்குக்கும் வந்து கடலூரில் இருக்கும் பொழுதே பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் இவர் எதிர்பார்க்கிறதும், செந்தில்குமார் அவர்கள் அதை கொடுக்காமல் இருக்கிறதும், அதனால் இவர் உண்ணாவிரதம் இருக்கிறதும், அதனால் இவர் பிரச்சனை பண்ணுறதும் இப்படியாகவே இருந்திருக்கு கடலூரில். ஸோ இது மொத்தமுமே செந்தில்குமாரோட ஸ்கெட்ச் தான் இந்த பிரச்சனை. இப்போ நீங்கள் வந்து அவர் மேலே கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் சரகத்திலேருந்து கேஸ் கொடுக்க சொல்லி அவர் கோயம்புத்தூர் தூக்கிட்டு போன மொத்த பிளானுமே வந்து செந்தில்குமார் போட்டது தான் அப்படின்ற மாதிரிலாம் நேற்று பேசினாங்க. பட் ஆனால் செந்தில்குமாருக்கு இது தேவையும் இல்லை, அது அவசியமும் இல்லை அப்படின்ற மாதிரியும் வந்து உண்மையான தகவல் அடிப்படையில் நமக்கு கிடச்சிது. என்னென்னா செந்தில்குமார் ஆட்டோமேட்டிக்காக அங்கே பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிறாரு. ஆனால் செந்தில்குமார் இது அவர் மாட்டினதுக்கப்புறம் வந்து நேற்று வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், அதாவது அவர் அடித்தாங்க வச்சாங்க, அவர் கையை உடைச்சாங்கன்றதுக்கெலாம் செந்தில்குமாருடைய ஒரு என்ன சொல்கிறது ஒரு கை இருக்கும், அவருக்கு அதுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சவுக்கின் பிரச்சனை, சவுக்கு வந்து நிறைய செந்தில்குமாருக்கு பிரச்சனை கொடுத்துருக்காரு. அதே நேரத்தில் வெளியே வந்ததுக்கப்புறம் கூட, கடலூர் பிரச்சனைலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் கூட அப்போல்லாம் அவர் எழுதுவார். எழுதும்போது கூட செந்தில்குமாரை பற்றி ரொம்ப அவதூறாக தரக்குறைவாக எழுதியிருக்கிறார் போல இருக்குது. அந்த ஒரு பிரச்சனை ஒரு ரிவெஞ்சுக்கு தான் வந்து இந்த மொத்த பிளானுமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது ஒரு புறம் பேசப்பட்டுட்டு இருக்கு. சரி, சவுக்கு உயிரோட தான் வருவாரா, என்ன தான் பண்ணுவார், அவர் எப்போ தான் வெளியில் வருவார்? ஏன்னா உண்மை என்னென்னா அவர் இல்லாமல் இன்றைக்கி அரசியல் கிழமை போர் அடிச்சிருச்சு. அவர்கிட்ட ஒரு ரெண்டு வீடியோ வந்து எவனையாவது யாரையாவது கிழிக்கிறதும் வைக்கிறதும் ஏதாவது உண்மையை கொண்டு வரன்ற பேரில் அவர் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தன் நல்லவன் ஒருத்தன் கெட்டவன், அந்த கெட்டவனை பற்றி சொல்லுங்கன்னு சொல்ல மாட்டார். ரெண்டு கெட்டவனுக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனையில் எவன் மோசமானவன் அப்படின்னு இன்னொரு கெட்டவனை தூக்கி பிடிப்பார். இவனே கெட்டவன், இவனை தூக்கி பிடிச்சி என்ன ஆக போகுது, நீ ரொம்ப கெட்டவனை நீ வந்து குற்றம் சாட்டுற அப்படின்ற ஒரு பாணியில் போய் கொஞ்சம் கெட்டவனை நீ நல்லவன் காமிங்கன்னு நினச்சா அந்த கொஞ்சம் கெட்டவனுக்கு உடனே வந்து அவன் நல்லவன் ஆயிடுவானா? அப்படி இல்லை. சவுக்கு சங்கர்ட்ட அது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தது. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா பர்சனலாக இப்போ அவர்கிட்ட இருந்த எடிட்டர்ஸ்லாம் ஒரு சிலது நம்ம வீடியோஸ் பேசும்பொழுதும் சரி, நம்ம பல இடங்களுக்கு போகும்பொழுதும் சரி நம்மகிட்ட இருந்தவங்க தான். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய அங்கே வீடியோஸ் லீக் ஆச்சு இல்லையா, அவருடைய சவுக்கு மீடியாலேருந்து வீடியோஸ் மதன் ரவிச்சந்திரன் மூலிமா லீக் ஆச்சு. மதன் ரவிச்சந்திரனே நமக்கு வந்து ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான். ஸோ அந்த லீக் பண்ணவர் யாருன்னே நமக்கு தெரியும், அவரே நமக்கு ஃப்ரெண்டு தான். இப்போ அவர் அந்த சைடில் போகும்பொழுது என்ன சொல்லுவார்னா, அவர் கேட்கும்பொழுது என்ன சவுக்கு என்னதான் அப்படிங்கும்பொழுது சவுக்கு என்னன்னா பேசிட்டு என்ன பேசணுன்றது கூட கேட்க மாட்டாராம். எடிட்டில் கூட இப்போ ஒரு எடிட்டில் உட்காந்துருக்கும் பொழுது ரொம்ப தரக்குறைவாக போகிற மாதிரி இருக்கே, இதை எடிட் பண்ணிடுவோமா கட் பண்ணிடுவோமான்ற மாதிரி நமக்கு தோணும். அதை கூட அவர் பண்ண மாட்டாராம், அவ்வளோ ரொம்ப தொய்வான ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி savukku shankar மேலே சாதாரணமாக சொல்கிறாங்க. இதெல்லாம் தவறு. ஏன்னா நம்ம என்ன பேசுவோன்ற அந்த ஹீட் ஆஃப் the மொமெண்ட்டில் பேசிடுவோம். அப்புறம் எடிட்டிங்கில் உட்காந்தோம்னா நமக்கு தெரியும், ஆஹா இது ரொம்ப ஓவராக போகுதுப்பா எடிட் பண்ண. நானே ஒரு சில நேரத்தில் அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்மளும் அப்படி தான் அந்த கான்ஃப்ரன்டேஷன் சொல்லுவாங்க, அந்த ஹீட் ஆஃப் the மொமெண்ட்டில் அப்படி பேசிடுவோம். அப்படியான பேசுகிற விமர்சகர்கள் இன்றைக்கெலாம் ரொம்ப கம்மி. இப்போது நம்ம மனசில் உள்ளதை பேசிட்டு என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்றோம். அதில் சவுக்குலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்பிரேஷனே சொல்லுவேன், அந்த அளவுக்கு பேசிட்டு. ஆனால் பேசினதுக்கப்புறம் என்ன உட்காந்து பேசணும், அதில் ஏதாவது வந்து நமக்கு அகைன்ஸ்டாக மாறுமான்றதை உட்காந்து ஸ்டடி பண்ணணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இன்றைக்கி லீகலி பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்படி நம்மளெல்லாம் வந்து விஜய் ஃபேன்ஸு வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தாவே கழகத்துலேருந்து நமக்குன்னு ஒரு ஃபோல்டர் போட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. புக் மார்க் நம்மளோட ஒவ்வொரு ட்வீட்டையும் புக் மார்க் பண்ணி அந்த ட்வீட்டில் நம்ம போடுற வார்த்தைகளை தனியாக லோட் பண்ணுறதும், அதே நேரத்தில் நம்ம போடுற வீடியோக்களை லோட் பண்ணி சேவ் பண்ணி வைக்கிற அளவுக்கு இருக்குது. என்னைக்கு சிக்கோன்னு வெயிட் பண்ணுறாங்க அப்படிங்கும்பொழுது நம்ம பேசி முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பேசிருக்கோம் அதெல்லாம் வந்து சவுக்கு உட்கார மாட்டார். அவருக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு போல இருக்குது. சரி, இதெல்லாம் ஒரு சைடில் இருக்கட்டும். என்ன தான் இப்போ நடக்குது, என்ன அந்த ரெண்டு விஷயங்கள்? அதாவது சவுக்கு பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக வந்து சவுக்கு ஆகா ஓஹோ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இதுக்கு பின்னாடி பேக்ரவுண்டை பார்த்திங்க அப்படின்னா, ஒரு அதிகாரி இருக்கார் அப்படின்னா அந்த அதிகாரியை தூக்கி பிடிக்கிறதுக்கு அந்த அதிகாரி கூட இப்போ நான் இருக்கிறேன், இப்போ எனக்கு என் ஏரியாவில் ஒரு எஸ்பி இருக்கார் அப்படின்னா நான் அவரோட குட் புக்ஸில் இருக்கணும்னு நினப்பேன். நான் அவருக்கு வந்து ஒரு நண்பராக இருக்கணும், அவர் எனக்கு ஒரு நண்பராக இருக்கணும்னு நான் நினப்பேன். அப்படி நினைக்கும் பொழுது அந்த அதிகாரிக்கு இன்னொரு அதிகாரியை பிடிக்கலன்னு வைங்களேன், அந்த அதிகாரிக்கு ஒரு ஒய், இவர் ஒரு எக்ஸ், இந்த எக்ஸுக்கு ஒய்யை பிடிக்கலன்னா உடனே என்கிட்ட வருவார், சத்யன் இந்த ஒய்யை பற்றி உங்கள் யூடியூப் சேனலில் தப்பு தப்பாக பேசுங்க அப்படிம்பார். எக்ஸ் என்னுடைய நண்பர், நான் அவருடைய நண்பராக இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் குட் புக்ஸில் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஒய் யாருன்னே எனக்கு தெரியாது, ஆனால் எக்ஸ் சொன்னாருன்ற ஒரு காரணத்தினால நான் ஒய்யை பற்றி பேசுவேன். இதுதான் வந்து சவுக்கு பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது அவர் வந்து அவர் அறியாமலே இன்னொருத்தருக்கு இல்லை ஒரு கூட்டத்துக்கே அடிமையாக இருந்திருக்காரு, இருக்கிறாரு. அதான் உண்மை. அவர் இப்போ இந்த எக்ஸ் வந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பார். என்ன கொடுப்பார் அப்படின்னா, இந்த ஒய் இன்னைக்கு இங்கே போனார், இவ்வளோ லஞ்சம் வாங்கினார், அங்கே போனார், அவ்வளோ லஞ்சம் வாங்கினார், இங்கே போனார், அவர் வந்து சின்ன வீடு வச்சிருக்காரு, அது இதுன்னு எதையாவது சொல்லுவார். நான் அதை வந்து வெரிஃபை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எக்ஸ் மேலே நான் நம்பிக்கை இருக்குது, இல்லைனாலும் நான் எக்ஸ் சொன்னது செய்யணும், அதனால் நான் செய்வேன்னா ஒய்க்கு என் மேலே எவ்வளோ பெரிய கோவம் இருக்கும். இப்படி ஒரு 1000 பேரை நான் கூட்டி வச்சுட்டேன் அப்படின்னா இங்கே 1000 பேர் எனக்கு சப்போர்ட் பண்ண வரேன், இங்கே 1000 பேர் நான் எதிரியாக வளர்த்து வச்சுருக்கேன். இப்படி தான் நடந்திருக்கு. அதாவது பத்திரிகையாளர் மன்றம்னு சென்னை முதல் இன்ஃபர்மேஷன் நான் லீக் பண்ணுறேன். சென்னை பத்திரிகையாளர் மன்றம்னு ஒரு மன்றம் இருக்குது. அந்த மன்றத்தில் பார்த்திங்க அப்படின்னா பல பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. அந்த பத்திரிகையாளர்களுக்கு க்ளோஸான அதிகாரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அதிகாரி, அந்த அதிகாரியோட பேர் சொல்ல விரும்பல, ஒரு குறிப்பிட்ட அதிகாரி வந்து பெருமாள் அப்படின்றவர். அதாவது இந்த மன்றத்தில், பத்திரிகையாளர் மன்றத்தில் பெருமாள் அப்படின்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் இருக்கார். அந்த ஜேர்னலிஸ்ட்டுக்கு ரொம்ப க்ளோஸு. இந்த பெருமாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் வந்து பார்த்திங்கன்னா க்ரைம் ரிப்போர்ட்டிங், க்ரைம் ஜேர்னலிசம் இதெல்லாம் பண்ணுறவர். இவர் வந்து சவுக்குக்கு, அதாவது பத்திரிகையாளர் மன்றத்தில் இருக்க பெருமாள் வந்து சவுக்குக்கு வந்து பல நேரங்களில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. குறிப்பாக சவுக்கை பற்றி, அதாவது ஜெயிலில் இருக்கும் பொழுது சவுக்கை பற்றி பாசிட்டிவாக எழுதி எழுதி சவுக்கு வெளியில் வரலைன்னா பிரச்சனை வந்து, அதாவது போலீஸுக்கும் அரசியலுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தான் பிரச்சனைன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கொண்டு போயிட்டு சவுக்கை காப்பாற்றி வெளியில் கூட்டு வந்ததே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருமாள்ன்றது தான். இந்த பெருமாளுக்கும் சவுக்கும் அப்படியான ஒரு நம்பிக்கை. இவர் இந்த பெருமாள் வந்து பத்திரிகையாளர் மன்றத்தில் ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்கார். சவுக்கு இப்போ மறுபடியும் உள்ளே போயிருக்காரு. இப்போ பெருமாள் ஹெல்ப் பண்ணல அப்படின்னா பெருமாள் இப்போ ஹெல்ப் பண்ண முடியாமல் டபுள் ஏஜென்ட்டாக இருக்கார். காரணம் என்னன்றதான் உண்மையங்க. இந்த பெருமாள் தான் முத்தலீஃப்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சவுக்கு மீடியாவில் கிட்டத்தட்ட எடிட்டர் இன் சீஃபாக இருக்கார். முத்தலீஃபை இவர்கிட்ட சேர்த்ததே யார்? சவுக்கிட்ட சேர்த்ததே, நீ இவனை வச்சுக்கோ, இவனை வச்சு பண்ணு அப்படின்னு சொல்லி பெருமாளுடைய ஆர்டர்னு பேர்லாம் சவுக்கு அவரை சேர்த்துக்கிட்டாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா முத்தலீஃப் வந்து எடிட்டர் இன் சீஃப் பதவியை ராஜினாமா பண்ணி வெளியில் போகிறார். அப்புறம் அது எதுக்கு அப்படின்றதெல்லாம் போட்டு ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு முடிச்ச போட்டோம். அந்த முடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெருமாள் என்ன சொன்னாலும் சவுக்கு கேட்குறாரு அப்படின்ற ஒரு இடத்துக்கு போலீஸ் அஃபிஷியல்ஸ் அரைவாகிறாங்க. அரைவாகும் பொழுது அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவர் மூலியமாக, அதாவது இப்போ நீ பிரச்சனையே பார்த்தீங்க அப்படின்னா அருண்குமார் அப்படின்ற ஒரு டிஎஸ்பியை பற்றி பேசும்பொழுது தான் வந்து சவுக்கு உள்ளே போயிருக்காரு. அப்போ அந்த அருண்குமாரை பற்றி தப்பாக பேச வைப்போம் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை சவுக்கை பண்ண வச்சதே இந்த பத்திரிகையாளர் மன்றத்தில் தான் பண்ண வச்சுருக்காங்க. அப்போ சவுக்கு ஆட்டோமேட்டிக்காக இவர் சொன்னால் எதுவும் தட்ட மாட்டார், யார் பெருமாள் சொன்னால் எதுவும் தட்ட மாட்டார்னோடனே அருண்குமாரை பற்றி தப்பு தப்பாக பேச போயிருக்காரு. பேச போன ஒரே ஒரு காரணம் தான் அவர் மேலே அந்த கேஸ் திரும்பினதும், அவர் மேலே அவரை போய் தேனியில் தூக்கிட்டு வந்ததும், இது எல்லாமே அதே நேரத்தில் அவர் கஞ்சா அடிச்சுட்டு இருந்ததும் எல்லாமே வந்து காரணமே வந்து அவர் கூட இருந்த ஒரு நபர், அவருடைய நம்பிக்கையின் பேரில் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தவர். அதாவது இவர் சொன்னால் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி அருண்குமாரை பற்றி தப்பு தப்பாக பேச வச்சதும், அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக இது வந்து கேஸுக்கான எல்லா முகாந்திரமும் இதில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஜோடிக்கப்பட்ட ஒரு சம்பவம் தான் இந்த சவுக்கினுடைய மொத்த கைது சம்பவம். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பேசியிருக்கிறார். இன்றைக்கி ஒரு தரக்குறைவாக பெண்களை பற்றி பேசியிருக்காரு அப்படின்றதுனால கூப்பிட்டு போயிட்டு உடனே உடனே பிரிசனில் அடைக்கிற அளவுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக, 10 பேர் சேர்ந்து அடிக்கிற அளவுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னா, அதாவது இந்த மொத்த கேஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுக்கு வெர்சஸ் போலீஸ்னு மாறிடுச்சு. அதான் உண்மை. இப்போ வந்து திமுக இதை பண்ணுறாங்க, ஆளுங்கட்சி இதை பண்ணுறாங்கன்றதெல்லாம் ஃபேக்டே கிடையாது. அவங்க பண்ணியிருக்கணும்னா 2 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிருக்கலாம், 5 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிருக்கலாம், ஏன் இப்போ ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி பண்ணிருக்கலாமா? இந்த விஷயத்தெல்லாம் இவரை பிடிக்கணும்னு நினச்சது வந்து திமுக இதுக்கு ஹெல்ப் பண்ணாது. அதுக்குன்னு திமுக வந்து உடனே சவுக்கு காப்பாற்றி கொடுக்கணுமானா அந்த அளவுக்குலாம் அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இவர் கொஞ்சம் பேஜாக வச்சிருக்காரு. ஆனால் திமுகவினுடைய தலையீடு குறிப்பாக இந்த விஷயத்தில் இல்லை. இந்த விஷயம் வந்து போலீஸ்காரங்களே இவர் மேலே உள்ள ஒரு என்ன சொல்கிறது பிரச்சனையை எப்படியாவது இவர் வந்து ஓவராக அவங்கள பற்றி, காவலர்களை பற்றி ரொம்ப தப்பாக பேசிகிட்டு இருக்காரு, வச்சுட்டு இருக்காரு. பல அதிகாரிகளை வந்து அரசியல்வாதிகள்கிட்ட அண்டை விடாமல் பண்ணிட்டு இருக்காரு. என்னென்னா ஒரு அரசியல்வாதி ஒரு அதிகாரிகிட்ட போய் பேசுகிறான், ஒரு அரசியல்வாதி ஒரு அதிகாரி மூலமாக ஒரு விஷயத்தை நடத்துறான்னா அதை இவர் எக்ஸ்போஸ் பண்ணுறது. அப்போ அந்த அதிகாரி சும்மா இருப்பானா? அந்த அதிகாரி பெருமாள் மூலயமா இந்த விஷயத்தை செய்ய வச்சு இதில் சிக்க வச்சு தூக்கிட்டாங்க. இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி நேற்று ரொம்ப தெரிஞ்ச ஒரு நபர் மூலமாக இது நமக்கு கிடச்சிது. சரி, இது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக ஏதாவது போடணும்னு பார்த்தா கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தான் கிரைம் செல்வராஜ் அவருடைய வீடியோவில் அவரும் இதை வந்து ஒரு இன்ஃபர்மேஷனாக வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ரைட், அப்போ நம்ம பண்ணது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சரி, தேனியில் போய் ஏன் மாட்டுறோம், எதுக்கு தேனியில் போய் பிடிக்கிறாங்க, இதுதான் சரியான நேரம்னு பிடிக்க வைக்கிறாங்க. ஒருவேளை இந்த கேஸில் தப்பிச்சாலும் இந்த கஞ்சான்ற கேஸில் அவரை வந்து லாக் பண்ணலாம் அப்படின்றதுனால தேனி. சரி, தேனிலேயே மாட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நல்ல சவுக்கை வந்து ரெண்டாவது விஷயம் என்னென்னா, சவுக்கை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிருந்தீங்க அப்படின்னா, அதாவது அவர் தான் வந்து அதிமுகவுக்கு எடப்பாடியார் அவர்களுக்கும் பிரசாந்த் கிஷோர் போலவும், எடப்பாடி கூட இப்போ ஒரு பெரிய சவுக்குக்காக ஒரு பெரிய ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அவர் தான் வந்து பிரசாந்த் கிஷோர் போலவும், எடப்பாடி ஜெயிக்கிறதுக்கு இந்த தடவை அதிமுக ஜெயிக்கிறதுக்கு நான் தான் காரணம், திமுகவோட அழிவுக்கு நான் தான் காரணம், சவுக்கு அதெல்லாம் பிரகடனம் பண்ணார். அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். ஆனால் அவர் தான் வந்து அதிமுகவுக்கு ஒரு பிரசாந்த் கிஷோர் போலவும் ஓபிஎஸ்ஸை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கணும்னு ஓபிஎஸ் தரக்குறைவாக பேசினார். ஒரு லிமிட்டே இல்லாமல் ஓபிஎஸ்ஸை பற்றி ரொம்ப அவர் வந்து முன்னாள் சிஎம்ன்றதையும் மறந்து அவரை பற்றி ரொம்ப ரொம்ப இழிவாக பேசிட்டு அவர் சார்ந்த ஜாதியினரையும் தவறாக பேசியிருந்தார். இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் செக்கு வச்சது ஓபிஎஸோட ஒரு கையால் தான். நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொத்த டேர்ன் அண்ட் ட்விஸ்ட்லேயே சவுக்கு வந்து வார வாரம், இன்னும் சொல்லப்போனால் வெயில் காலம் ஆரம்பிச்சிலேருந்து 3 நாள் 4 நாளைக்கு ஒரு, ஆக்சுவலாக 2 வாரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு இருந்து வார வாரம் கொடைக்கானலுக்கு போகிறதா அவருடைய வாடிக்கையாக இருந்திருக்கு. ஸோ அவர் வந்து செயின் ஸ்மோக்கர், அது போக அந்த கஞ்சாவை அந்த அடிக்கிறது இதெல்லாம் பழக்கம் அவர் இருக்கோ என்னமோ தெரியல. ஆனால் செயின் ஸ்மோக்கர்ன்றது ரொம்ப கன்ஃபார்ம்டானது. ஸோ கொடைக்கானலுக்கு போய் இதை வேலையாக பார்த்துட்டு இருந்தார். ஆனால் இந்த தடவை தான் அவரை தேனிக்கு டைவர்ட் பண்ணியிருக்காங்க. தேனிக்கு டைவர்ட் பண்ணி அங்கே ஒரு ரிசார்ட்டை புக் பண்ண வச்சதே யாருன்னு பார்த்தா ஓபிஎஸ்சினுடைய ஒரு வலதுகரம் தான். இது மொத்தமும் வந்து இவர் அங்கே இருக்கும் பொழுது அங்கே கஞ்சா இருந்தது போலவும் இவர் ஒரு கஞ்சா வியாபாரி போலவும் அவரை சித்தரிக்கணும், அதுக்கு தேனி தான் சரியான இடம், தேனியில் போயிட்டு ஒரு ப்ராப்பரான ரிசார்ட்டாக இவரை செக்கு மாட்டி அவர் உள்ளே இருக்க வச்சதே அவர் தான். அவருடைய பேர் கூட பரமசிவம்னு சொன்னாங்க. ஆனால் இது வந்து என்ன சொல்கிறது, ஆணித்தரமாக தெரிய வரல. ஆனால் அவருடைய பேர் வந்து ஐஎஸ்சி பரமசிவம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவர் தான் வந்து சவுக்கை வந்து இங்கே வந்து புக் பண்ண வச்சு இங்கே வந்து இருக்க வச்சு ஏறக்குறைய அந்த ரிசார்ட்டே 3 நாளைக்கு ஃப்ரீயாக கொடுக்குறன்ற அளவுக்கு பேசி செக் பண்ணி நீட்டாக சிக்கியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்ச்சி. நம்ம 4 பேர் எதிர்த்து பேசுகிறோம் அப்படின்னா, நானுமே பார்த்தீங்கன்னா 2 பேர் எதிர்த்து பேசுகிறோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி இருக்கிற சூழ்ச்சியில் ரொம்ப தெளிவாக சிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுல தெளிவாக இருக்கணும். ஆனால் அது எல்லோரும் இருக்க மாட்டாங்க. அது சவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஓவராக அவர் வந்து தான் தான்ற அந்த ஒரு இது, அது தவறு கிடையாது. எல்லா மனிதனுக்கும் வளர்ச்சின்னு வரும்பொழுது வெற்றின்னு வரும்பொழுது தான் தான் 90% வந்து தான் தான் போயிடுவாங்க. 10% தான் வந்து அதில் தப்பிச்சு வெளியில் வருவாங்க. அதுதான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நம்ம சொல்லி கொடுத்துருக்காரு. என்னென்னா தலைக்கு மேலே எதையும் ஏற விடாத, நம்ம சிவாஜிராவ் கைக்குவாடையாவே நான் இன்றைக்கி இருக்கிறேன் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திருப்பி திருப்பி சொல்லும் போது அதுதான் நமக்கு ஏறும். ஸோ எதுவுமே நம்ம பண்ணாலும் நம்ம மேலே போனால் அது நம்ம தலைக்கு மேலே அந்த ஒரு ஜோனில் தான் சவுக்கு இருந்திருக்காரு. சவுக்கு இருக்கும்பொழுது அப்படி தான் சிக்கி இருக்கிறாரு. அதான் உண்மை. இந்த 2 இன்ஃபர்மேஷன் நமக்கு நேற்று கிடச்சிது. சாலிடாக சொல்கிறாங்க. நேற்று அதை கன்ஃபார்ம் பண்ணும்போது 3-4 என்ன சொல்கிறது பொலிட்டீஷியன்ஸு, தமிழா பாண்டியன், செல்வராஜ் எல்லாருமே சொல்கிறார் 2025 கடைசி வரைக்கும், ஏன் 2026 எலெக்ஷனுக்கே சவுக்கு வந்து செயல்பட விடாமல் பண்ணிடுவாங்க. அவர் வெளியில் வரும்பொழுது நோயாளியாக தான் வருவார் அப்படின்றத தான் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பாவம் மனுஷன் நல்லா வரணும். ஏன்னா நம்ம பேசும்போது தான் சத்யா சத்யான்னு தான் கூப்பிட்டு என்கிட்ட பேசினார். நானும் வந்து அவர்கிட்ட பேசினேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க, என்ன ஏது, என் தலைவரை பற்றி எதுக்கு பேசுகிறீங்கன்னு சரியான சண்டை. அதை என்ன நான் ரெக்கார்ட் பண்ண வேணாம் அப்படின்னு கேட்டேன். ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு கண்டிப்பாக பேசினார். அண்ணன் தம்பி தான் சண்டை போட்டுக்கிட்டோம். இன்னும் வந்து அந்த நினைவுகள்லாம் ஞாபகம் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் அவர் ஏதோ ஒரு பாதையை எடுக்கணும்னு நினச்சார். இப்போ எங்கெங்கேயோ போய் அதாவது மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக இவர் இதெல்லாம் செய்யணும்னு தான் ஆரம்பித்தார். நீங்கள் அவருடைய முதல் விஷயம் அவர் சஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி அதாவது கிரைம் பிரான்ச்லேருந்து இன்னும் சொல்ல போனால் அதாவது இன்ஃபோசெக் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒயரை டேப் பண்ணுறாங்க, யார் யார் பேசுகிறாங்க, அரசியல்வாதிகளுக்கு நடுவில் உள்ள டிஸ்கஷன்ஸு, அதே நேரத்தில் பெரிய பெரிய பியூரோக்ரஸியில் உள்ள டிஸ்கஷன்ஸ்லாம் வந்து ஒயர் டேப் பண்ணி அதை வெளியில் விற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனை வெளியில் அம்பலப்படுத்தினார். ஸோ ஒரு மக்களுக்காக இடையில கூட பரந்தூர் விமான நிலையத்துக்காக போய் உட்காந்து போய் போராடணும்னு சொல்லி அதுக்கு கேஸ் வாங்கினார். இப்படி மக்களுக்காக போராடணும்னு இறங்கின ஒரு மனுஷன் தான் அவர். அந்த கால சூழ்நிலையும் அந்த பணமும் அப்புறம் இந்த அவரை பந்தாவும் இந்த பகட்டும் தான் வேறு மாதிரியாக மாற்றிருச்சு. சரி, ஏதோ ஒரு வகையில் அந்த மனுஷன் உயிரோடு இனிமேல் வந்துடணும் அப்படின்றது தான் வந்து பல பேரோட எண்ணமாக இருக்குது. அதே மாதிரி தான் டாட் சேனலும் நாங்களும் நினைக்கிறோம். பாவம் தான் இது, இவருக்கு நடக்கக்கூடாது. இவருடைய ஒரு விஷயம் வந்து பலருக்கு பாடமாக அமையும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். எனக்குமே ஒரு பாடம் தான், பல விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.